பசுமை கரங்கள், பூமியோடைய பசுமையான கரங்கள் இந்த மரங்கள். இந்த பசுமை கரங்கள் திட்டம் என்ன சொல்லுது? இந்த பூமி தன்னுடைய கரத்தை இழந்துட்டு நிக்குது. மறுபடியும் பச்சையான கரங்களை உருவாக்குவதற்காக நிறைய கரங்களை ஈடுபடுத்துவது பசுமை கரங்கள் திட்டம். நம்ம சத்குரு ஜக்கி வாசுதேவ் அவர்கள் நாட்டுக்கு விடுத்திருக்கின்ற ஒரு அறைகூவல். இந்த நாடு பாலைவனமாகும்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்பவே பல இடத்துல குடிக்க தண்ணி இல்லாம நம்ம கஷ்டப்படுறோம். இதை பாலைவனமாகவே விட்டுற போறோமா, இல்லை மறுபடியும் இதை சோலைவனமா மாற்ற போறோமா? அப்ப சோலைவனமா மாத்தணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதை பத்தி பேசுறதா இந்த பசுமை கரங்கள் திட்டம். மரங்கள்னு சொன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பாக்குறாங்க. வழக்கமா ஒரு பெரிய மரம் இருக்கு, தூங்கமுஞ்சி மரம் இருக்கு, ஆலமரம் மரம் இருக்கு. பார்த்தாக்க கீழே ஒருத்தர் ஒரு கடை வச்சிருப்பாரு, ஒரு அம்மா காய்கறி வித்துக்கிட்டு இருக்கும், ஒரு ஆள் சைக்கிள் வாடகை சைக்கிள் கடை வச்சிருப்பாரு, ஒரு ஆள் கொடை ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு, இல்லை பூட்டு ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு. இது மாதிரி நிழலாத்தான் பாக்குறாங்க. வழியோட போறவங்க வெயில் தாங்க முடியல, களைப்பா இருக்குது, அந்த மரத்தடியில நிக்கிறாங்க, களைப்பா ஆறி போயிடுது. ஒரு சின்ன மரம் கூட ஒரு வித்தியாசமான சூழலை நமக்கு உருவாக்கி கொடுக்க முடியும். நம்ம நாடு ரொம்ப வெப்ப மண்டலத்துல இருக்குது. இந்த வெப்பத்தை நம்மளால தாங்க முடியாது. கோடை காலத்துல 40 டிகிரி 45 டிகிரி எல்லாம் போகுது. இந்த வெப்பத்தை நமக்கு தணிக்கணும்னா அந்த மரங்களை வளர்த்து அந்த பச்சை கொடை பிடிச்சாதான் நமக்கு நடக்கும். ஆனா இதுக்கு மேல ஒண்ணு உண்டு. மரங்கள் வாழ்க்கைக்கான ஆதாரங்கள். இது நமக்கு உணவை தருது, இது நம்ம நிலத்துக்கு எருவை தருது, இது நம்ம கால்நடைக்கு தீவனத்தை தருது, சமைப்பதற்கு விறகை தருது, நம்ம தொழிற்சாலைகள்லாம் மூலப்பொருள்களை தருது, நம்ம வீடு கட்டுவதற்கான பலகை, சன்னல், நில, கதவு எல்லாத்துக்கும் ஆகுது, நம்ம மருந்து செடிகள் ஆகுது, வேலிக்கான மரமாகுது. பிறகு நம்ம இறந்து போனா நம்ம தூக்கிட்டு போறதுக்கு மூங்கிலாகுது, பாடையாகுது, அங்கே கொளுத்துறதுக்கு மரமாகுது. மனித வாழ்க்கையில எல்லா காலகட்டத்திலையும் இந்த மரங்கள் நம்மளோட சம்பந்தப்பட்டிருக்குது. அந்த இளமையில தொட்டில குழந்தை தூங்குற நேரத்துல மேல இருக்கிற குறுக்கு களியா இருக்குது. அது குழந்தை கொஞ்சம் உட்கார ஆரம்பிச்சதுன்னா அது முக்காலியா இருக்குது. அது நடக்க ஆரம்பிச்சதுன்னா நடவண்டியா இருக்குது. இன்னும் கொஞ்சம் வாலிபம் ஆரம்பினா நமக்கு அது நாக்காளியா இருக்குது, மேசையா இருக்குது. இல்ல கொஞ்சம் ஆனந்தமா இருக்கணும்னு சொன்னா அது ஊஞ்சல் பலகையா இருக்குது. அது இல்ல நிம்மதியா தூங்கணும்னா அது கட்டிலா இருக்குது. எல்லா வகையிலும் பார்த்தா அந்த மரங்கள் நம்ம வாழ்க்கையில நம்ம பிரிக்க முடியாத நம்முடைய இணைந்த கரங்களா இருக்குது. அதுக்கு மேல ஒண்ணு இருக்குது. நம்ம வாழ்க்கைக்கான அடிப்படையில 3 ஆதாரங்களை பார்க்கிறோம். நம்ம நீர், அது இல்லாம நம்ம சாத்தியமே கிடையாது. நீர் நமக்கு உணவை உற்பத்தி பண்ணி கொடுக்குது, சமைக்கிறதுக்கு உதவுது, அதே உணவும் ஆயிடுது அப்படின்னு வள்ளுவர் சொன்னார். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பு ஆவதும் மழை, அதே உணவாகவும் மாறக்கூடியது மழை. அந்த மழையை பூமிக்கு வரவழைக்கணும்னா இந்த மரம் தான் வரவழைக்க முடியும்.
அதே போல நமக்கு காத்து உள்ள போய் வந்துகிட்டு இருந்தா நாம உயிரோட இருக்கோம்னு அர்த்தம். அந்த உள்ள போகும்போது உயிர் காத்து உள்ள போகுது, வெளியில வரும்போது கறி காத்து வெளியில வருது. அந்த கறியை மறுபடியும் உள்வாங்கிடுது மரம். அதுக்கு பிறகுதான் நமக்கு சுவாச காத்தே இருக்குது. அது இந்த மரங்கள் வந்து வானத்திலிருந்து வர்ற சூரிய ஒளியை வாங்கி அதை சர்க்கரையா மாத்துது. அந்த ஒளி நம்ம தலையில பட்டா நெருப்பாயிடுது, ஆனா இலையில பட்டா அது சர்க்கரையாயிடுது. அதுக்கப்புறம் தான் அது கொடுக்குற பழத்தையோ கிழங்கையோ நம்ம சாப்பிட்றோம். அல்லது இந்த இலைகளை சாப்பிட்ற, இந்த காய்களை சாப்பிட்ற, கால்நடைகள் கொடுக்குற பாலை சாப்பிட்றோம், தயிரை சாப்பிட்றோம், மோரை சாப்பிட்றோம், வெண்ணெயை சாப்பிட்றோம், நெய்யை சாப்பிட்றோம், அல்லது முட்டையை சாப்பிட்றோம், அல்லது இறைச்சியை சாப்பிட்றோம். ஒன்று நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ நமக்கு உணவு வருது. ஒன்று நமக்கு உணவா வருது, நமக்கு தண்ணியை சேமிக்குது, நமக்கு மூச்சு காத்தை கொடுக்குது. இது மூணு நமக்கு வாழ்க்கைக்கான ஆதாரம். நமக்கு வாழ்க்கைக்கான ஆதாரங்களை கொடுக்கிற ஆதாரமா இருக்கிறது மரம் சொல்லுவோம். இப்ப இந்த காத்தையும் உணவையும் கொடுக்கறது எல்லா புல் பூண்டுகளும் கொடுக்குது. நம்ம சாகுபடி பண்ற பயிர் செடியெல்லாம் கூட கொடுக்குது. ஆனா மரத்துக்கும் அவைகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவைகள் என்ன பண்ணுது, குளிர்காலத்துல விளையுது. ஆனா மரங்கள் கோடை காலத்துல விளையுது. நம்ம மாம்பழம் கோடை காலத்துல வருது, பலாப்பழம் கோடை காலத்துல வருது, முந்திரி பருப்பு கோடை காலத்துல வருது, முருங்கை மரம் கோடை காலத்துல காய்க்குது. அப்ப ஏன் கோடை காலத்துல